கலவைகள். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். கலவைகளின் வகைகள்: ஏகவின கலவை, பல்லின கலவை. மாணவர்களே, நாம் இப்போது செயற்பாடொன்றில் ஈடுபடுவோம். செயற்பாடு 1. தேவையான பொருட்கள்: முகவை, களிமண், நீர், துணித்துண்டு. செய்முறை: முகவையினுள் 500 மில்லி லீட்டர் நீரினை ஊற்றுக. இதனுள் 10 கிராம் களிமண்ணை இட்டு நன்கு கலக்கி 1 நிமிட நேரம் படிய விடுக. இப்போது நாம் படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு கலவையொன்றை பெற முடியும். கலங்கல் நீரை துணியை பாவித்து இன்னுமொரு முகவையினுள் வடித்துக் கொள்க. இதனை ஒரு மணித்தியாலம் வரை ஓய்வில் வைத்து அவதானிக்க. இக்கரைசலின் கலங்கல் தன்மை கரைசல் முழுவதும் ஏகவினமானதாக காணப்படுகின்றதா என்பதை தெளிவாக ஆராய்க. கரைசலின் அடிப்பகுதியில் இருந்து மேல் நோக்கி செல்லும்போது கலங்கல் தன்மை குறைவடைந்து செல்வதை நாம் அவதானிக்க முடியும். அடிப்பகுதியில் கலங்கல் கூடிய பகுதியாகவும் மேற்பகுதியில் கலங்கல் குறைவான பகுதியாகவும் காணப்படும். மாணவர்களே, நாம் இப்போது இன்னொரு செய்முறையில் ஈடுபடுவோம். பளபளப்பான மேற்பரப்புள்ள உலோகத் தட்டொன்றை எடுக்க. குழாயி அல்லது கண்ணாடி கோலொன்றை பயன்படுத்தி படத்தில் காட்டப்பட்டுள்ள A, B ஆகிய இடங்களில் இருந்து இரு துளிகளை சேகரித்துக் கொள்க. படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு உலோகத்தட்டின் வெவ்வேறு இடங்களில் வைத்து அதனை வெப்பமேற்றுக. இப்போது மீதியாக பெறப்படும் இரண்டு திண்ம மீதிகளையும் ஒன்றுடனொன்று ஒப்பிடுக. அதாவது இரண்டு துளிகளிலும் இருந்து நீர் முற்றாக ஆவியாகும் வரை கடுமையாக வெப்பமேற்றப்படுதல் வேண்டும். இறுதியில் திண்ம மீதி எஞ்சியிருக்கும்.
இச்செயற்பாட்டின் மூலம் நாம் பின்வரும் முடிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். நிறம் அல்லது ஒளியை புகவிடும் இயல்பு என்பன இடத்திற்கு இடம் வேறுபடும். அதாவது பியில் ஒளி நன்றாக ஊடுருவுவதை காணலாம். நிறம் குறைவாக இருக்கும். ஏயில் ஒளி குறைவாக ஊடுருவுவதை காணலாம். இங்கு நிறம் கூடவாக இருக்கும். கலவையின் அலகு கனவளவில் காணப்படும் களிமண் துணிக்கைகளின் அளவு இடத்திற்கு இடம் வேறுபடும். ஏயில் இருந்து பெறப்பட்ட மாதிரியில் அதிக களிமண் துணிக்கைகள் காணப்படும். பியிலிருந்து பெறப்பட்ட மாதிரியில் குறைவான களிமண் துணிக்கைகள் காணப்படும். மாணவர்களே, நாம் இப்போது இன்னொரு செயற்பாடொன்றை அவதானிப்போம். நாம் இப்போது உப்பு நீரில் கரைக்கப்படுவதை அவதானிக்கின்றோம். இது கரைந்த பின்னர் தெளிவான ஒரு கரைசலை நாம் அவதானிக்க முடியும். மேற்படி செயல்பாட்டில் இருந்து நாம் பின்வரும் முடிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். கலவையில், அதாவது உப்பு நீரில் எல்லா இடத்திலும் ஒளி புகவிடும் அளவு சீராக இருந்தது. இங்கு உப்பு நீருடன் கலந்து உப்பு நீர் உண்டாகிறது. தயாரிக்கப்பட்ட உப்பு நீரின் ஒரு புறத்திலிருந்து ஒளியை செலுத்தும் போது அதற்காக நாம் மின்சூளை பயன்படுத்த முடியும். அவ்வாறு செல்லவிடப்படும் ஒளி மறுபுறத்தில் வருவதை நாம் காண முடியும். அதாவது மறுபுறத்தில் பெறப்படுகின்ற ஒளி சீரானதாக இருக்கும். கூடியோ அல்லது குறைந்தோ காணப்படாமல் இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். அதற்காக நாம் திரை ஒன்றையும் பயன்படுத்தலாம். இங்கு வழங்கப்படுகின்ற ஒளிகள், அதாவது ஒளிக்கதிர்கள் சீராக வெளியேறுவதை நாம் அவதானிக்க முடிகிறது.
கலவையின், அதாவது உப்பு நீரில் கூறுகள் எல்லா இடத்திலும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறிய இயலாமல் இருந்தது. மாணவர்களே, நாம் இப்போது இன்னொரு இணைந்த செயற்பாடொன்றை அவதானிப்போம். மணல், உப்பு, சீனி ஆகியனவும் 3 குவளைகளும் கரண்டியும் எடுக்கப்படுகிறது. இங்கு மணல் நீரில் போடப்படுகிறது. அடுத்ததாக சீனி நீரினுள் போடப்படுகிறது. இறுதியாக உப்பு நீரினுள் போடப்படுகிறது. இதனை நன்றாக கரைக்கும் போது நாம் பின்வரும் அவதானங்களை பெற்றுக்கொள்ள முடியும். உப்பும் சீனியும் நன்றாக கரைந்திருப்பதையும் மணல் கரையாது இருப்பதையும் நாம் அவதானிக்கலாம். இதிலிருந்து நாம் இரண்டு வகையான கலவைகளை இனம் காண முடியும். ஏகவின கலவை, பல்லின கலவை. ஏகவின கலவை என்பது அவதானிப்பதன் மூலம் ஆக்கக்கூறுகளை ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறிய முடியாததும் கலவையின் எல்லா பகுதிகளிலும் அதன் இயல்புகளும் கூறுகளும் சமமாக உள்ள கலவைகள் ஏகவினமான கலவைகள் எனப்படும். பல்லின கலவை எனும்போது அவதானிப்பதன் மூலம் ஒரு கலவையில் அடங்கியுள்ள கூறுகளை ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறியக்கூடியதும் அவை ஒவ்வொன்றும் வெவ்வேறு அவத்தைகளில், இங்கு அவத்தை எனப்படுவது நிலை ஆகும், காணப்படுவதுமான கலவைகள் பல்லினமான கலவைகள் எனப்படும். ஏகவின கலவைகளுக்கு உதாரணமாக உப்பு கரைசல், சீனி கரைசல் ஆகியவற்றை நாம் கருத முடியும். பல்லின கலவைகளுக்கு உதாரணமாக களிமண் கரைந்த நீர், சீமெந்து சாந்து, பழப்பாகு, பழக்கலவை என்பவற்றை நாம் கருத முடியும். இதனை நாம் மேலும் விளங்கிக் கொள்வதற்கு எமது பாட புத்தகத்தில் தரப்பட்டுள்ள அட்டவணையொன்றை அவதானிப்போம்.
முதலாம் பதார்த்தம், இரண்டாம் பதார்த்தம், கலவையின் தன்மை, கலவை குறிப்பிடப்படும் முறை. முதலாம் பதார்த்தம் கோதுமை மா, இது திண்ம நிலையில் காணப்படும். இரண்டாம் பதார்த்தம் நீர், இது திரவ நிலையில் காணப்படும். இரண்டினையும் ஒன்றாக சேர்க்கும் போது கலவையின் தன்மையாக பல்லின கலவை பெறப்படுகிறது. இதனை நாம் சற்று நேரம் அடைய விடும்போது கோதுமை மா கீழே அடைவதை காணலாம். இதனால் அக்கலவை திண்ம திரவ பல்லின கலவை என அழைக்கப்படுகிறது. முதலாம் பதார்த்தமாக தேங்காய் எண்ணெயையும் இரண்டாம் பதார்த்தமாக நீரினையும் எடுக்கும்போது இரண்டும் திரவ நிலையில் காணப்படுகின்றன. இவற்றை ஒன்றாக சேர்க்கும்போது நீரும் தேங்காய் எண்ணெயும் வெவ்வேறு படைகளாக இருப்பதை காண முடியும். இதனால் இக்கலவையானது திரவ திரவ பல்லின கலவை என அழைக்கப்படுகிறது. முதலாம் பதார்த்தமாக உப்பையும் இரண்டாம் பதார்த்தமாக நீரினையும் நாம் பயன்படுத்தும் போது உப்பு திண்ம நிலையிலும் நீர் திரவ நிலையிலும் காணப்படும். இதனை ஒன்றாக சேர்க்கும் போது ஏகவினமான கலவை உண்டாகிறது. இக்கலவையானது திண்ம திரவ பல்லின கலவை என அழைக்கப்படும். முதலாம் பதார்த்தமாக மதுசாரத்தையும் இரண்டாம் பதார்த்தமாக நீரினையும் நாம் கருதும் போது இரண்டும் ஒன்றாக இணையும் போது ஏகவினமான கலவை உண்டாகும். இது திரவ திரவ ஏகவின கலவை எனப்படுகிறது. சீனி திண்மம், உப்பு திண்மம் இரண்டினையும் கலக்கும்போது பல்லின கலவை உண்டாகும். இது திண்ம திண்ம பல்லின கலவை எனப்படுகிறது. தங்கம் திண்மம், செப்பு திண்மம் இரண்டினையும் ஒன்றாகச் சேரும்போது, அதாவது இவை இரண்டும் ஆபரணங்கள் தயாரிப்பதற்காக கலக்கப்படுகிறது. அவ்வாறு கலக்கப்படுவதற்காக தங்கத்தினுள் செப்பு துண்டுகள் போடப்பட்டு வெப்பமேற்றப்படுகிறது. இரண்டும் உருகிய நிலையில் ஒன்றுடன் ஒன்று கலந்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். ஏற்கனவே இதனை நாம் கலப்புலோகங்கள் எனும் பாடத்தில் தரம் 9 கற்றிருக்கின்றோம். இக்கலவையானது திண்ம திண்ம ஏகவின கலவை எனப்படுகிறது.
காபனீர் ஒட்சைட்டு வாயு, சுடுநீர், திரவம் இரண்டையும் கலக்கும் போது ஏகவினமான கலவை எமக்கு கிடைக்கிறது. இது வாயு திரவ ஏகவின கலவை எனப்படுகிறது. இதனை நாம் குளிர்பானங்களில் அவதானிக்க முடியும். காபனீர் ஒட்சைட்டு வாயு, குளிர்நீர் இவற்றை நாம் ஒன்றாக கலக்கும் போது ஏகவினமான கலவை பெறப்படுகிறது. இது வாயு திரவ ஏகவின கலவை எனப்படுகிறது. இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று கலவைகளின் வகைகள், ஏகவின கலவை, பல்லின கலவை என்பது பற்றி கற்றோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.